Voice of Divine Mercy.
இறை இயேசுவில் பிரியமான என் அன்பு சகோதரமே, Voice of Divine Mercy, இறை இரக்கத்தின் குரல் என்ற யூடியூப் சேனலின் மூலமாக மீண்டும் ஒரு முறை உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று ஆண்டின் பொதுக்காலத்தின் 16ஆம் ஞாயிற்றுக்கிழமையில் அடியெடுத்து வைத்திருக்கின்றோம். இன்றைய மூன்று வாசகங்களும் நமக்கு கொடுக்கும் மைய கருத்து விருந்தோம்பல். இன்றைய முதல் வாசகத்திலே தொடக்க நூல் 18வது அதிகாரத்திலே ஆண்டவர் மம்ரே என்ற இடத்தில் ஆபிரகாமை சந்திக்கின்றார். கடும் வெயில், மரத்தடியில் சோர்ந்து இருக்கின்றார். அங்கே மூன்று மனிதர்கள் மூலமாக இறைவன் ஆபிரகாமை சந்திக்கின்றார். இதோ உன் வீட்டிற்கு நான் வந்திருக்கின்றேன் என்று சொன்ன உடனே ஆபிரகாம் மனமகிழ்ந்து அவருக்கு விருந்தோம்பல் உணவு கொடுக்கின்றார். உடனடியாக தன் மனைவியிடம் ஒரு புதிய மாவை எடுத்து அப்பம் சுடும்படியும் புதிய ஒரு இளங்கன்றோடு அவருக்கு சிறந்த ஒரு விருந்தோம்பலை கொடுக்கின்றார். அதன் பரிசு முதிர்ந்த வயதாக இருந்தாலும் மீண்டும் நாங்கள் உங்களை சந்திக்கும் பொழுது உங்களுக்கு ஒரு குழந்தை கிடைக்கும் என்று ஒரு வாக்கு தத்தத்தை கொடுக்கின்றார் இறைவன் அந்த மூன்று வான தூதர்களின் மூலமாக. அதே செய்தியைத்தான் இன்றைய இரண்டாவது வாசகத்திலும் கொலோசிய மக்களுக்கு மட்டுமல்ல, மாறாக நம் ஒவ்வொருவருக்குமே இன்பத்தில் துன்பத்தை காண்பதை விட துன்பத்தில் இன்பத்தை காண்பதுதான் மிக அரிது என்பதை தெளிவாக நமக்கு எடுத்துரைக்கின்றார். விருந்தோம்பல் என்பது ஒரு விதத்திலே நமது வீட்டிற்கு யாராவது வந்தால் ஐயோ இவர்கள் வந்து விட்டார்களே என்ற ஒரு மனக்கசப்பு இருக்கலாம். ஆனால் அவர்கள் நம்மை வாழ்த்தி செல்லும் பொழுது அதில் கிடைக்கும் இன்பம் ஏராளம். இதே தான் நற்செய்தியிலும் இன்று நாம் வாசிக்க கேட்கின்றோம். இரண்டு முக்கியமான கதாபாத்திரங்களை ஆண்டவர் சந்திக்கின்றார். ஒன்று மார்த்தா, இரண்டாவது மரியா. மார்த்தா அவருக்கு எல்லா விதத்திலும் உதவி செய்ய வேண்டும் என்று அங்கும் இங்கும் ஓடுகின்றார், உணவுகள் தயாரிக்கின்றார். ஆனால் மரியாவோ ஆண்டவரின் காலடியில் அமர்ந்து அவருடைய வார்த்தையை கேட்கின்றார். அதுவும் ஒரு விதமான விருந்தோம்பல். ஆனால் அங்கே மார்த்தா பரிந்து கேட்கின்றார். இதோ என் தங்கையை எனக்கு உதவி செய்ய அனுப்பும்படி கேட்கும் பொழுது ஆண்டவர் சொல்கின்றார், மரியாள் நல்ல பங்கை தேர்ந்து கொண்டார். மார்த்தா, மார்த்தா, கவலைப்படாதே, ஆக இதனுடைய செய்தி என்னவென்றால், நம் ஒவ்வொருவருக்கும் ஏதோ ஒரு விதத்தில் இறைவன் ஒரு திறமையை கொடுத்திருக்கின்றார். அத்திறமையின் மூலமாக மற்றவர்களை நாம் உபசரிக்கும் பொழுது நமது சொல்லாலும் செயலாலும் சிந்தனையாலும் ஒவ்வொருவரையும் அரவணைக்கும் பொழுது இறைவன் நமக்கு தேவையான ஆசீர்வாதத்தை கொடுக்கின்றார். அன்று ஆபிரகாம் அந்த மூன்று நபர்கள் வரும் பொழுது, ஐயோ இவர்கள் வந்துவிட்டார்கள் என்று நினைத்திருந்தால் அவருக்கு பரிசாக குழந்தை பாக்கியம் கிடைத்திருக்காது. புனித பவுலடியார் தமஸ்கு நகரிலே ஆண்டவரை சந்திக்காமல் இருந்திருந்தால் அவர் சவுல் பவுலாக மாறியிருக்க மாட்டார். அதே போலதான் இன்று நாம் மரியாவாக அவருடைய காலடியில் பணிந்து அவருடைய சொற்படி நடப்பதற்கு நமது வாழ்க்கையை ஒரு விருந்தோம்பலாக கொடுக்க இறைவன் ஆசீர்வதிக்கின்றார், அழைக்கின்றார் என்ற நம்பிக்கையோடு தொடர்ந்து உங்களுக்காக ஜெபிக்கின்றேன். இறைவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.